1995ஆம் ஆண்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் நடித்து மகா ஹிட்டான பாட்ஷா திரைப்படத்தில் ஒரு குழந்தை நடித்தது. 1996ஆம் ஆண்டு இளைய தளபதி விஜய் நடித்து வெளியான பூவே உனக்காக படத்திலும் அந்த குழந்தை நடித்தது. 1997ஆம் ஆண்டு நடிகர் சரத்குமார் இரட்டை வேடத்தில் நடித்த சூரியவம்சம் திரைப்படத்தில் சரத்குமார் தேவயானியின் மகனாக நடித்திருக்கும் அந்த குழந்தை, அதன் நடை, அதன் ஸ்டைல் எல்லாம் மக்கள் மத்தியில் அப்போதே பேசப்பட்டது. அந்த குழந்தை யார், இப்போது என்ன செய்து கொண்டிருக்கிறார் என்பதை தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஒரு தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகிய கனா காணும் காலங்கள் நாடகத்துல ராகவி கேரக்டர்ல மிக அற்புதமா நடிச்சவங்க தான் ஹேமலதா. இவங்க தான் சூரியவம்சம் படத்துல குழந்தை நட்சத்திரமா ஆண் வேடமிட்டு அழகா நடிச்சு மக்கள் மத்தியில இன்னைக்கும் நிறைஞ்சிருக்காங்க. இவங்க பாட்ஷா, பூவே உனக்காக, சூரியவம்சம், இனியவளே, சேது, காதல் கொண்டேன், மதுரை ஜி அப்படின்னு பல படங்கள்ல நடிச்சவங்க. தொடர் நாடகங்களிலும் நடிச்சிருக்காங்க. சித்தி, மனைவி, புகுந்த வீடு, தென்றல் இப்படி நாடகங்களிலும் நடிச்சிருக்காங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.